இவ்வளோ பண்ணுறது எனக்கு இப்போ சமீபத்தில் திரு டெல்லி கணேசன் அவர்களுடைய மறைவு தான் எனக்கு பெரிய பெரிய இழப்பு அது.
மறைவு ரொம்ப தாங்க முடியாது, ஆகும் வருத்தமானது.
ஏன்னா நான் தான் அவனை நாடகத்தில் முதல்ல அதாவது சென்னையில், தமிழ்நாட்டிலேயே தமிழ் நாடக மேடையில் சென்னையில் முதல்ல அவனை அறிமுகப்படுத்தினது. அவன் டெல்லியில் பண்ணியிருக்கான் நிறையா.
ஓ அப்பா பெரிய பையன்
எங்களோட கிட்டத்தட்ட 8 வருஷம் 10 வருஷம் அவன் இன்ஃபேக்ட் எங்கள் நாடகத்து Pattinapravesam மூலம் தான் நம்ம சினிமாவிலேயே நுழைஞ்சான்.
சினிமாவில் வந்து Pattinapravesam
அதனால் அதெல்லாம் என்ன ஒரு அவனுடைய இழப்பு பெரிய ஒரு
ரொம்ப தமிழ் உலகத்துக்கு, சினிமா உலகத்துக்கே பெரிய இழப்பு, அது நாடக உலகத்துக்கு பெரிய இழப்பு.
ஒரு தாங்க முடியாத ஒன்றும். நாடக உலகத்து கலை உலகத்துக்கே சொல்ல முடியாது.
கலை உலகத்துக்கே நீங்கள் ஆக்ட் பண்ணுறீங்களா ட்ராமா நிறையா அவரோட
அதனால ஒன்னும் முட்டாள்னு சொல்ல முடியாது.
அதுதானே. என்னடா அது?
எனக்கு என்னடா சாரி இருக்கார், வாங்குற சம்பளத்தை கொண்டு வந்து அப்படியே அவர் கையில கொடுத்துடுறேன், அவர் சம்பளத்தை எடுத்துக்கிறார், என் செலவு போக பாக்கியை கொண்டு போய் அப்படியே பேங்க்ல கட்டிடுவார். என்ன சாரி?
அப்படிதான் அப்படிதான்.
பேங்க்ல கட்டும் போது எனக்கு தெரியாதுன்னு நினைச்சுன்னு 10 15 திருடுவே.
ஐயோ
பரவாயில்ல, போய் காஃபி எடுத்துன்னு வரும்.
ரகுபதி, நான் கேக்குறேன், எத்தனை நாளைக்கு தான் அந்த சாரி உங்க கூடவே இருக்க போறார்? ஒரு நாளைக்கு அவர் போயிட்டார் வச்சுக்கோ, நீ என்ன பண்ண போற?
மடையா, என்னை விட்டு அவருக்கு வேற போக்கிடமே கிடையாதுடா.
ஐயோ ஐயோ, நான் சொல்றது நீ புரிஞ்சுக்கல. அவர் வேலையை விட்டு போறதை சொல்ல, ஒரு நாளைக்கு காத்தால திடீர்னு மண்டையை போட்டுறாரு வச்சுக்கோ.
காஃபி
பயப்படாதியோ, ஒரு பேச்சுக்கு சொன்னேன், காஃபி வையும்.
சாரி, அப்படி அவசரப்பட்டு ஒரு வேளை மேல போறதா இருந்தா என்கிட்ட ஒரு வார்த்தை முன்னாடியே சொல்லிடும், நான் வேற ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு ஏற்பாடு பண்ணிக்கணும். அதுக்குதான்.
ஐயா பயங்கர மட்டம்
என்ன அவ்வளவு மட்டமாவா இருக்கு காஃபி? ஏண்டா கைலாசம், இதே மாதிரி மட்டமான ஒரு காஃபியை உன் ஒய்ஃபு கலந்து வந்து உங்ககிட்ட கொடுத்தா இப்ப நீ சாரி கிட்ட சொன்ன வார்த்தைகளை அங்க சொல்லியிருக்க முடியுமா?
அது. ஒய்ஃபுன்னா பாரு, அது
அதான் ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச். பேச்சுலர் எனக்கு உண்டு, கல்யாணம் ஆனவன் உனக்கு கிடையாது. சாரி, காப்பி அடுப்புக்கு மேல வச்சீரா இல்ல அடுப்புக்கு உள்ளேயே வச்சீரா?
அடுப்புக்கு மேலதான் வச்சேன்.
ஏன் பின்ன இப்படி கொதிக்கிறது? அப்பா,
அசிங்கம் அசிங்கம். காலங்காத்தால பல்லு வைக்காம ஏன்டா இப்படி காஃபி சாப்பிடுற?
இது சோஃபா கம்பெட் காஃபி.
நீ உருப்பட மாட்ட. உனக்கு காலா காலத்து ஒரு கால் கட்டை போட்டா தான் நீ உருப்பிடுவாமா.
சரி சரி, கொஞ்சம் வெயிட் பண்ணு, நானும் உன்னோடய வரேன், ரெண்டு பேரும் சேர்ந்தே ஆபீஸுக்கு போலாம்.
சீக்கிரம் வா.
சரி, ராத்திரி படுத்துக்கிறதுக்கு முன்னாடி குளிச்சேனோ?
குளிச்சலே குளிச்சலே.
அப்போ இப்ப அனாவசியமா ஒரு தடவை எதுக்கு குளிக்கணும்? அதான் அதான் அதான்.
வேண்டாம் வேண்டாம். சரி, இப்படி வாரம். இந்த பயலுக்கு காலாகாலத்து ஒரு கால் கட்டை போட்டா அவன் திருந்துவான்னு பாக்குறேன். ஆனா பைய பிடி கொடுத்தே பேச மாட்டேங்கிறானே.
நிறைய ப்ளே பண்ணுறேன் ட்ராமாவில்.
அவன் எங்களோட நிறைய பிள்ளை எங்கள் குரூப்பில் தானே ஆக்ட் பண்ணிட்டு இருந்தான்.
இப்போ அப்போ சினிமாவுக்கு வரதுக்கு முன்னாடி
சினிமாவில் Pattinapravesam பணம் எடுத்தப்புறமும் பண்ணிட்டு இருந்தான்.
பண்ணித்தாரா? ஆ ஓ வெரி குட்.
ஆமாம். அதுக்கப்புறம் சினிமாவில் ரொம்ப பிஸி ஆனதுக்கப்புறம் தான் நான் வேண்டாம், நீ அங்கே ஏன்னா வந்து வருவானா மாட்டானாங்கிற ஒரு சந்தேகத்தில் வச்சுட்டு அவன் வந்தால் வரும் ரோல், வரலைன்னா வேறு சப்ஸ்டியூட் பண்ணுறதுன்னு வச்சா சப்ஸ்டியூட் பண்ணுறதுக்கு மனசு கஷ்டமாக இருக்கும்.
ஓ டவுட் ஆகிட்டு. ஆமாம். ஓ ஆ
அதனால் வேண்டாம் அப்படின்ட்டு அவனுக்கு அவன் சௌரியமாக இருந்தது. ஏன்னா சினிமாலாம் ராத்திரி 8 மணி 9 மணி 10 மணி வரை ஆகும். நாடகம்னா நம்ம கரெக்டாக 6:45 மணிக்கு ஆரம்பிச்சாகணும்.
நிம்மதியாக முடிஞ்சிடும். கரெக்டாக.
அதனால்
பட் சினிமாவோட ட்ராமாவில் வந்து பப்ளிக்கோட ரியாக்ஷன் தத்ரூபமாக பார்க்கலாம் எதிர்க்க.
அதுதான் பெரிய, அதனால
அது ட்ராமா தான் லைக் பண்ண எல்லாமே.
தான் சார் எங்களுக்கு ஒரு சந்தோஷம்.
ஆ
அது உங்களுக்கு வந்து நல்லதோ கெட்டதோ உங்களுக்கு இம்மீடியட்டாக கிடைச்சிடுறது. சாப்பிடும்போது சாப்பாடு நல்லா இருக்கான்னு எப்படி தெரிகிறதோ அதே மாதிரி நாடகம் நடக்கும்போது ஒரு நாடகம் நல்லபடியாக போகிறதா இல்லையாங்கிறத இம்மீடியட்டாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது விஷு எங்கிட்ட அடிக்கடி சொல்லுவான். ஏன்னா விஷுவனுடைய டௌரி கல்யாணத்தில் அவனை இயக்குனராக அறிமுகப்படுத்தினது நான் தான்.
அப்படியா சார்?
ஆமாம்.
Dowry Kalyana Vaibhogame. ஓ சூப்பர் சூப்பர். ஆ
அண்ட் அவன் எனக்கு போட்ட நாடகம் எல்லாமே படமாக வந்திருக்கு. Dowry Kalyana Vaibhavam, Dowry கல்யாணம் வந்தது.
வைபவமே. ஆமாம்,
சிரித்து கொண்டு அழிகிறோம்ங்கிறது ஊருக்கு உபதேசம்னு வந்தது.
ஊருக்கு போய் சோ அந்த படம் அந்த ட்ராமா தானே அது?
ஆமாம்.
ஆ ஆ அப்படி பேச வருது.
Pattinapravesam பட்டின பிரவேசமாக வந்தது. அப்புறம் சத்யவான் சாவித்திரின்னு போட்டது ஸ்ரீ Mrs Savitri அது ஒரு பேரில் படமாக வந்தது.
ஓ
அப்படி
அப்புறம் மெரினா நிறைய படம் இருக்கும். இப்போ வந்து சிவாஜியோட வந்து நீங்கள் வந்து Keezhvaanam sivakkum ஆக்ட் பண்ணுறீங்க. அப்புறம் இது பட்டுக்கண்ணா பட்டணமா, ராமநாதன் ராமன்.
ராமன் எத்தனை ராமாடி சிவாஜி தான் மாதவன் சார் படம் எல்லாத்துலேயுமே நான் இருந்திருப்பேன். ஆமாம். அதே மாதிரி கர்ணன் படம் எல்லாத்துலேயும் இருந்திருப்பேன்.
ஆ
தேவராஜன் எடிட் பண்ணுற படம் எல்லாத்துலேயும் இருந்திருப்பேன். அவங்க எல்லாரும் ஏன்னா அவங்கெல்லாம் கொஞ்சம் முக்தா ஃபிலிம்ஸ் எல்லாத்துலேயும் இருந்திருப்பாங்க.
இப்போ ஜெயசிங்கர் ஆக்ட் பண்ண படத்தில்
அவங்கெல்லாம் நம்ம சர்வீஸில் இருக்கேன்னு தெரியும்.
சிம்லா பக்கம் எல்லாத்துலையும்.
அதனால எனக்கு அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணுவாங்க.
ஆ
அது மாதிரி எல்லாம்.
பொம்மலாட்டம் அதெல்லாம் அதை பார்த்துருக்கேன். இப்போ சிவாஜியோடைய உங்கள் அனுபவம் சார், அவரை ஃபஸ்ட்டு எப்போ பார்த்துருக்கேன் சார் சிவாஜி கணேசன்?
சிவாஜியோட அனுபவம் என்ன, நடிப்பு கற்றுக்க.
இல்லை ஃபஸ்ட்டு எப்போ மீட் பண்ணுங்க அவரை?
நான் ஃபஸ்ட்டு அவரை மீட் பண்ணது மாதவன் சார் ஆஃபீஸில் தான். ஆஃபீஸில் இல்லை, மாதவன் சார் ஷூட்டிங்கு போயிருந்தபோது கரையினில் நெருப்பு நதியினில் வெள்ளம்னு ஒரு பாட்டு வருமே, அந்த பாட்டு, அந்த படம்.
ஆமாம் ஆமாம், கரையினி நெருப்பு நீர் வெள்ளம்.
அப்போ அந்த ஷூட்டிங் தான் பார்த்தேன். அப்போ தான் சொன்னார். அப்போ அவர் என் Dowry Kalyana Vaibhavam ட்ராமா பார்த்துட்டார்.
ஆ
அவரும் ஏஎல் சீனிவாசனும் ஒரு நாள் 100th show 100வது நாள் விழாவுக்கு வந்திருந்தாங்க.
வந்தா.
அதனால் அவர் வந்து என்ன கணேஷா அப்படின்னு தான் கூப்பிடுவார் அங்கேருந்து.
ஆ
அதனால் பழக்கிறதுனால வெரி நைஸ் மேன் பழகிறதுக்கு. இன்னும் என்ன பெரிய விஷயம் அவர்கிட்டன்னா, எனக்கு ஷூட்டிங் இருக்கும்போது நாடகம் இருந்ததுன்னா நான் ப்ரொடியூசர்கிட்டயோ டைரக்டர்கிட்டயோ சொல்ல மாட்டேன் சாயந்தரம் நாடகம் இருக்குன்னு.
ஓ
சிவாஜி சார்கிட்ட தான் போய் சார் சாயந்தரம் ட்ராமா இருக்குன்னா போட்டுட்டா போகிறோம். அவர் யாரோ டைரக்டர், ஏய் அவனுக்கு ட்ராமா இருக்குது 5 மணிக்கெல்லாம் அவனை அனுப்பிட்டணும் தெரியுமா அப்படின்னு அவர் கண்டிஷன் போட்டுருவார். அவனை அனுப்பலைன்னா நான் போயிடுவேன் பேர்.
ஸோ ட்ராமா ஆர்டிஸ்டாக ஒரு அனுபவம் இருக்குது. ஏன்னா அவர் ட்ராமாலே வந்ததுனால
ஆமாம், அவருக்கு ட்ராமான்னு அவ்வளோ இஷ்டம்.
ரொம்ப இது இது
ஏன்னா என்ன பீக்கில் இருந்தபோது கூட தங்கப்பதக்கம் இது எவ்வளோ வியட்நாம் வீடு எவ்வளோ நாடகம் போட்டிருக்க.
ஆமாம் சார், என்ன பிள்ளை. ஆமாம், வேட்டாம் வீடு ட்ராமா வேட்டாடு போட்டார்.
அதான் சொன்னேன், வியட்நாம் வீடு, தங்கப்பதக்கம், அப்புறம் இது பாரிஸ்டர் பத்மநாபன், இது கௌரவம் தான்.
பத்மநாபன் கௌரவம் படத்தில் இந்த எல்லாம் ட்ராமா வந்தானே. அப்புறம் பார்மகளை பாரே ட்ராமா வந்து இதாக பட்டு விரும்பி வந்து பார்மகளை பார், அதுவே ட்ராமா வந்து இது பண்ணது
பாருமலை பார் வந்து தான்.
இதெல்லாம்.
ஆமாம், பெற்றால் தான் பிள்ளையான்னு பேர்.
ஆ ஓ பார்மகளை பார்.
அது நாடகத்துக்கு இப்போ பார்மாலை பார்னு இது மாற்றினாங்க படத்துக்கு பேரை.
உங்களுக்கு வந்து இந்த முதல் ட்ராமா ஆக்ட் பண்ண காத்தாடி ராமமூர்த்தின்னு எப்படி சார் படம் வந்தது?
அதுதான் ஷோ நாடகத்தில் if I get it, என்னிடம் கிடைத்தால்னு ஒரு நாடகம்.
ஆமாம் ஆமாம்.
அந்த நாடகத்தில் காத்தாடின்னு ஒரு பத்திரிக்கை ஆஃபீஸில் கார்ட்டூன் போடுற வேலை.
ஓ.
அது வந்து ரொம்ப ஒரு பிரமாதமாக போச்சு அந்த நாடகம்.
ஆ
அதாவது நகைச்சுவைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இது நாடகம் அது.
வா.
அப்போ வெளியில் வாசலில் போகும்போது நம்ம சொந்த பேர் தெரியாது, ஆனால் அந்த கேரக்டர் பேர் தெரியறதுனால காத்தாடி போகிறார் காத்தாடி போகிறார் அப்படின்னு நான் சோட்டு போய் என்னடா எனக்கு அங்கே அப்பா அம்மா வச்ச பேரே மறந்துடும் போல இருக்கு அப்படின்னு சொன்னேன்.
ஆமாம் ஆமாம். <laughs>
பிசாம இது முன்னாடி சேர்த்துக்கோ, ஐடென்டிஃபிகேஷன் ஈஸியாக இருக்குன்னு அவன் தான் சொல்லி கொடுத்தான்.
ஆ ஆமாம் சார், நிறைய பேர் ராமபுரம் நிறைய பேர் இருப்பாங்க.
ஆமாம்,
நான் காற்று ராமபுரத்தில் ஜனங்களுக்கு ஒரு ஒரு மால் அனெக்ட் பண்ணுறது ஒரு இதாகும். சார், நீங்கள் நிறையா ட்ராமா லைஃப் 60 வருஷம் கிட்டத்தட்ட இருக்குது. இப்போ ட்ராமா லைஃப்பில் மறக்க முடியாத சம்பவங்கள் நிறையா இருக்கும். அதில் ஏதாவது ஒன்று
இது ஒவ்வொரு நாடகம் போடும்போதும் ஒவ்வொரு அது ஒரு சம்பவம் தான்.
சில காமெடி இருக்கும், திடீர்னு பேச வரமாட்டா, அது நீங்கள் சமாளிச்சிருப்பீங்க, அது மாதிரி ஏதாவது.
அதுதான் சொல்கிறேன் நான், ஒவ்வொரு நாடகமும் ஒவ்வொரு அனுபவங்கிறேன்.
ஆ
ஒரு நாடகம் போடுறது ஏன்னா இது மற்ற சினிமா மாதிரியோ சீரியல் மாதிரியோ இல்லை, இது நிஜம், பாக்கியெல்லாம் நிழல் தான்.
ஆமாம், பப்ளிக்காக இது பண்ண டீல் பண்ணணும்.
உங்களுக்கு வந்து அதில் தப்பு பண்ணால் அதை மாற்றிக்கிறதுக்கோ ரெக்டிஃபை பண்ணிக்கிறது இல்லை.
ஆ
இதில் ஒரு நாடகத்தில் தப்பு பண்ணால் அந்த நாடகத்தில் அந்த தப்பு தப்பு தான், அடுத்த நாடகத்தில் வேணால் அந்த தப்பு பண்ணாமல் இருக்கலாமே வெளியே. அந்த நாடகத்தில் பொறுத்த வரைக்கும் அது அப்படித்தான். நாங்கள் இப்போ உதாரணமாக வந்து ஹேண்ட்லூம் என்று நாங்கள் வந்து padithaandiyapathi அப்படின்னு ஒரு நாடகம் போட்டோம்.
ஆமாம் ஆமாம்.
திரு கஜேந்திரகுமார் அவர்கள் எழுதிய நாடகம்.
ஆ பார்த்துருக்கேன். ஆமாம்
ஏன்னா அது இன்சிடென்ட்லேயே கொஞ்சம் பெரிய நல்ல இன்சிடென்ட்டு. அதில் SN பார்வதிங்கிறவங்க தான் வந்து
ஆமாம், இஷ்டம் பாரு, பெரிய ட்ராமா ஆக்டர் இருக்காங்க இருக்காங்க.
இப்போ அவங்க நடிச்சிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
லக்ஷ்மி அம்மான்னு ஒரு Lady character, dominating lady.
character. ஓ.
அவங்க தான் சென்ட்ரல் நாடகத்துக்கே சென்ட்ரல் கேரக்டர். அவங்களை சுற்றி தான் நாடகமே நடக்கிறது.
ஆ ஆ
அது நாங்கள் வந்து இந்த ஹேண்ட்லூம் எக்ஸிபிஷனில் நாடகம் போடுறதுக்கு 7 மணிக்கு நாடகம் ஆரம்பித்து 9:30 மணிக்கு முடிஞ்சிடும், 10 மணிக்கு.
ஆமாம் ஆமாம்.
அவங்க அன்றைக்கி நைட்டு ஏற்காட்டில் சேலம் போகிறதா இருந்தாங்க.
ஆ
சேலத்தில் அவங்களுக்கு மறுநாள் ஷூட்டிங்.
ஷூட்டிங்
அவங்க ட்ராமா முடிஞ்ச உடனே நான் யாரோ பையன் வச்சுருக்கேன், ராஜகோபாலன் இருக்கான், அவனை கொண்டு உன்னை ஸ்கூட்டரில் சென்ட்ரலில் விட்டுருவான், 10 மணிக்கு நாடகம் கிளம்பினா கூட நீ 11:40 தான் போயிடலான்ட்டு.
கொண்டு விட்டுறேன். ஆ போயிடலாம் போயிடலாம்,
ஆனால் அன்றைக்கி யாரோ மினிஸ்டர் வராங்க, அது வராங்க, அது வராங்கன்னு சொல்லி அவர் வந்து பேசி அவங்க வந்து மணி 9:15 மணிக்கு வரைக்கும் ட்ராமா ஆரம்பிக்கலை.
டைம் ஆகிடும். ஐயோ, ஆரம்பிக்கலையா?
ஆமாம், அவர் பேசி அவர் நான் பேசி முடிச்ச அப்புறம் தான் அவன் நான் அப்புறம் அந்த அம்மாவை அனுப்புகிறேன்னு நான் சொல்லிட்டேன்.
வரணும் வரணுமே. ஆ
9:30 மணி ஆச்சு. நான் சொன்னேன், SNP Parvathi நீ கிளம்பி போ ஊருக்கு.
ஊருக்கு போயிடலாம்.
அவள் போக மாட்டேங்கிறா. எப்படி சார் போகிறது, நான் இல்லாமல் எப்படி நாடகம் நடத்திக்கணும்?
மெயின் கேரக்டர் அவன் தானே
இல்லை இல்லை நீ போ, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவள் அரை மனசோட வேறு வழி இல்லாமல் கிளம்பி போனான்.
கிளம்பிட்டா.
ஆமாம், என்ன பண்ணுறோம் யோசனை பண்ணணும்.
ஆ
இந்த நாடகத்தை எழுதினார் அந்த கஜேந்திரகுமார் இருந்தார்.
ஆ
அவர்கிட்ட கூப்பிட்டு, உங்களுக்கு லட்சுமி அம்மா டைலாகெல்லாம் தெரியுமில்ல அப்படின்னு. தெரியும், ஆனால் நான் மீசையெல்லாம் எடுக்க மாட்டேன், வேணா மீசையோட பொம்பளை கேரக்டர் போடுறேன்.
அப்படின்னார். நான் மீசையோடு நீ பொம்பளை கேரக்டர் போட வேண்டாம், மீசையோடு ஆம்பளை கேரக்டரை போடுங்கோ என்ன அப்படின்னு.
ஐயோ புது
லக்ஷ்மி அம்மாவை லக்ஷ்மிபதியாக மாற்றிட்டோம்.
வா சூப்பர். ஆ
லக்ஷ்மிபதியாக மாற்றி நாடகத்தை நடத்தினோம். அந்த கேரக்டர் இது மாதிரி மாற்றினோங்கிறது தெரியாது, எங்களுக்கு தான் தெரியும்.
பப்ளிக் தெரியாது.
தெரியாது. ஏன்னா நாங்கள் தான் சித்தமே பேசும்போது மேடம் மேடம்னு அட்ரஸ் பண்ணோம் அவரை பார்த்து.
ஆ அது ஒரு காமெடியாக இருக்கும்.
ஏன்னா அது வந்து பழக்க தோஷத்தில் இது அதெல்லாம் மனப்பாடம் பண்ணி பண்ணுறது இல்லை. இதில் ஒரு காமெடி இல்லை, தப்பு தான் இது.
அதான் அது ஒரு காமெடியாக இருக்கும். ஆ
அது இப்படியே சொல்லிவிட்டு அப்புறம் சொல்லிட்டு அவங்களே இல்லை அங்கே பக்கத்தில் அவங்களே சொன்னோம் அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு பண்ணோம்.
ஆ
அது ஒரு பெரிய ஒரு அது என்ன துணிச்சல், அது ஆண்டவனுடைய பக்க பலம் எனக்கு இருந்ததுனால.
இல்லை, ஒரு ஐடியா வந்து பகவான் அனுகிரகத்தில் ஒரு ஐடியா வந்து தோணித்து பாருங்க.
அது மாதிரி இது மாதிரி ஐடியாக்கள் சமயத்தில் நிறைய வரும். ஒரு தடவை இந்த ஒரு ஆள் வந்து காஃபி எங்களுக்கு சப்ளை பண்ணுறவன், அவனுங்கிட்ட அவன் நடிக்கணும் நடிக்கணுமா, சரி என்ன பண்ணுற, இந்த சீனில் வந்தோடனே சார் அவங்ககிட்ட ஒரு லெட்டர் கொடுத்து சார் போஸ்டர்னு நீ கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படி இல்லை, அது ட்ராமாலேயே சார் போஸ்டர்னு லெட்டர் வரா மாதிரி ஒரு சீனு கொண்டு கொடுக்கணும்.
சார் போ.
அவன் கொண்டு கொடுப்பான், அதே பண்ணிட்டு இருந்தான். ஒரு நாளைக்கு என்ன பண்ணான், அவன் வேறு இடத்துல காஃபி சப்ளை பண்ணுறதுக்கு லேட்டாக எடுத்துன்னு நான் போகிறேன் சார், என்னால் அந்த ரோல் எனக்கு விட முடியாதுன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டான். நாங்கள் வேற ஒரு இந்த சீன் இருக்கிற ஆளை பார்த்து, அவர் வேலை செய்கிறவரை பார்த்து, நீ வந்து ரத்னம் வந்து லெட்டர்னு நான் பண்ணிடுறேன் அப்படி கொடுத்துட்றேன். இந்த காஃபி கொடுக்க போகிறவனுக்கு பாதி வழி போகிறவொடனே அவனுக்கு மனசு கேட்கல, என்னடா நம்ம நடிக்கலைன்னா அப்புறம் திண்டாடுவேன்னா என்ன பண்ணான், அவன் அங்கேருந்து திரும்பி வந்துட்டான்.
ஆ ஆ
அவன் வந்தது இவனுக்கு தெரியாது, இவன் பண்ண போகிறான்னு அவனுக்கு தெரியாது. முதல்ல அவன் வந்து உள்ள சார் போஸ்ட்டுன்னா இவன் பின்னாடியே வந்து இவனும் சார் போஸ்ட்டு அப்படின்னா, என் பக்கத்தில் யார் என்னோட வந்து ரகுநாதன் பாபின்னு ஒன்று, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் போயிட்டு என்ன 2 போஸ்ட் விட்டுருக்கணும். அப்போல்லாம் 2 டெலிவரி உண்டு போஸ்டரில், first delivery second delivery, first delivery second delivery ரெண்டும் சேர்ந்த மாதிரி வந்திருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சண்டே.
அதனால தான்டா நாட்டில் இப்போ டெலிவரி ஜாஸ்தி ஆகிடுதுன்னு.
ஐயோ
அப்போ தான் வந்து இந்த குடும்ப கட்டுப்பாடை பற்றி பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தாங்க.
குடும்ப கட்டுப்பாடு, ஃபேமிலி பிளானிங்.
அது வந்து அது அப்படியே மேட்சிங்காக வந்த மாதிரி.
ஐயோ
அது மாதிரி நாடகத்தில் இதெல்லாம் சகஜம் நிறையா. இன்றைக்கி வரைக்கும் கூட இது மாதிரி ஒரு டைலாக் ஸ்கிப் பண்ணுறது இல்லை, ஒரே மாதிரி டைலாகு 3 4 2 3 சீனில் வந்ததுன்னா 3வது சீனில் வர டைலாக் சொல்லி இங்கே தூக்கி போய் சொல்கிறது, இது மாதிரியெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
ரிப்பீட்டு எனக்கு இங்கே வந்துடும், இதில் வந்து அந்த வந்துடும்.
அதெல்லாம் சமாளிச்சோம்னா அதுக்கு அனுபவம் தான் கை கொடுக்கும்.
இப்போ திருமாவளவத்தில் சார் மறக்க முடியாத சம்பவம், திருமாவளவத்தில் மறக்க முடியாத சம்பவங்கள்.
சினிமா உலகத்தில் மறக்க முடியாத சம்பவங்கள் நிறையா இடத்துல சண்டை போட்டுன்னு வந்திருக்கேன், அதுதான் சொல்ல முடியும்.
ஐயோ அப்படியா?
ஆமாம், இப்போ சந்திரசேகர் சார் டைரக்ஷன்லேயே ஒரு படம் வந்து எஸ் ஏ சந்திரசேகர் படத்தில் அருணாச்சலம் ஸ்டுடியோஸில் ஷூட்டிங்கு காலையில் 9 மணிக்கு வந்துருங்க, ஆரம்பம் நீங்கள் 7 மணிக்கு வந்துருங்க, உங்களை 11 மணிக்கு விட்டுடுறேன்னா 11 மணிக்கு விட்டுடுறேன், அதுக்கப்புறம் நீங்கள் 4 மணிக்கு மேலே வந்தால் போகிறோன்னு.
எஸ் ஏ சந்திரசேகர் அனுப்பிச்சு விட்றாரு.
நான் ஆஃபீஸுக்கு எனக்கு முக்கியமான எனக்கு ஆடிட்டிங் வேலை இருந்தது, அதனால் உங்கள்கிட்ட முன்னாடியே நான் சொல்லிட்டேன்.
நான் 9 மணிக்கு ஆரம்பிச்சிருக்கேன், நான் 7 மணிக்கு வந்துடுறேன். 9 மணிக்கு ஆரம்பித்தா நான் 11 மணிக்கு விட்டுடணும். நான் போயிட்டு உங்களுக்கு 4 மணிக்கு மேலே வந்துக்கிறேன் பாக்கி அது ஒப்புத்துக்கிட்டார், எல்லாம் ஓகே பண்ண எல்லாம் பண்ணல.
ஓ
ஆனால் கூட அன்றைக்கி வந்து என்னோட நடிக்க வேண்டிய ஒரு நடிகர், இன்றைக்கி ஒரு காமெடி நடிகர், பெரிய பிஸியாக ரொம்ப பிஸி ஆர்டிஸ்ட்டு.
முடியல.
அவர் வழக்கப்படி சினிமா வழக்கப்படி அவர் 11 மணிக்கு தான் வருதா இருந்திருக்குங்க.
ஆ
நான் சொன்னேன், ப்ரொடக்ஷன் மேனேஜர்கிட்ட தயவு செஞ்சு நீங்கள் வேறு ஆளை பார்த்துங்க, என்னால் பண்ண முடியாதுன்னு சொல்லி கிளம்பி வந்துட்டேன்.
வந்துட்டுங்களா?
அது மாதிரி 2-3 இன்சிடென்ட் நடந்திருக்கு. ஏன்னா என்னை நம்பி ஒருத்தர் ஒழுங்காக சம்பளம் மாதம் மாதம் கொடுத்துட்ருக்காரு, அதனால் அவருக்கு துரோகம் பண்ண முடியாது.
ஆ கரெக்ட் கரெக்ட். ஆமாம்.
அவர்கிட்ட சொல்லிவிட்டு இங்கே வந்தால் நீங்கள் எனக்கு சரியான உபயோகப்படுத்திக்கலைன்னா அது உங்களுடைய தவறு வழியே எந்த தவறு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவேன்.
ஆனால் சொல்கிற சார், சினிமா வேர்ல்டில் வந்து இந்த பங்க்சுவாலிட்டின்னு பார்க்குறது தேவர் தான்.
அது வந்து சினிமாவில் அப்படி பார்க்குறது கொஞ்சம் யாரும் அவர் பஞ்சுவாலிட்டி பார்க்கலாம், அதில் பார்க்குறது கொஞ்சம் கஷ்டம்.
முடியாது.
அது கொஞ்சம் பலவிதமான இதில் டிபார்ட்மெண்ட்ஸில், அதாவது பகுதி பகுதியாக பார்த்தீங்கன்னா கேமரா, அப்புறம் சவுண்டு, அப்புறம் லைட்டு, அப்புறம் மேக்கப்பு, அப்புறம் டைலாகு.
இல்லை நான் ஆ இல்லை மேக்கப்பா
அப்போ அதுவும் அந்த பீரியட் இப்போவாவது டப்பிங் நிறையா பேசுகிறாங்க, அப்போ பீரியட்லாம் லைவ் எல்லாம் டைரெக்டாக பேசி ஆகணும். அதனால் அது அது அப்படியே பழக்கப்பட்டதாக ஒன்று ஆயிடுச்சு. அதில் சினிமானா அப்படி தாங்கிற மாதிரி இப்போ அப்படி ஆயிடுச்சு.
அது சார் நான் கேள்விப்பட்டிருக்கேன் சார். தேவர் படத்தில் ஒரு பெரிய ஹீரோ லேட்டாக வந்தாராம். அவர் என்ன பண்ணாரா, ஒரு வில்லன் அடிக்கிற புத்தியில் அடிச்சு அழியா அடிச்சு எல்லாம் சம்பளம் கொடுக்குறேன் அவருக்கு வந்து எல்லாம் கொடுக்குறேன் கொட்டி கொட்டி எல்லாம் லேட்டாக வராருன்னு. அப்புறம் அது கேட்டுட்டு மறுநாள் அவர் சரியாக வந்துட்டாராம். அது தேவர் லைஃப் ஹிஸ்டரியில் படிச்ச வந்து தேவர்.
நான் தேவர் படம் மாணவன் பண்ணேன்.
ஆ மாணவ படம் இது ஜெய்சங்கர் ஜெய்சங்கர் ஜெய்சங்கர்.
ஆமாம், ஆமாம், ஜெய்சங்கர்.
ஆ
அந்த படத்தில் தான் அந்த விசில் அடிச்சாங்களான்னு வரும்.
ஆமாம், விசில் கொடுத்துக்கலாம்.
அது பின்னாடி அந்த படம் தான் கானா பாட்டு ஒரு பாட்டு அதே மெட்டில் வரும்.
ஆ.
அந்த விசிலடிச்சான் குஞ்சுகளா வந்து இந்த மாணவன் படத்தில் எங்களுக்கு வந்து நாங்கள் 4 பேர் டான்ஸ் ஆடுற மாதிரி.
ரொம்ப இதாகிடுச்சு பாடு, இதாகிடுச்சு. ஆ, டான்ஸ் ஆடுங்க.
தங்கப்ப மாஸ்டர் தான் வந்து டான்ஸ் மாஸ்டர்.
ஓ, தங்கப்பரம்.
அவருக்கு அப்போ கமல் வந்து அவருக்கு அசிஸ்டண்ட்டு கமலஹாசன்.
ஓ,
இந்த டான்ஸுக்கு தேவர் ஃபிலிம்ஸ் ஆஃபீஸில் எங்களுக்கு ரிஹர்சல் ஒரு 3 மணி நேரம் எங்களோட மல்லாடி பார்த்தார் தங்கப்ப மாஸ்டர்.
ரிஹர்சல். ஆ,
2 ஸ்டெப்பு கூட வரல. அவர் போய் தேவர்கிட்ட சொல்லிட்டார், இவங்களை வச்சுட்டு டான்ஸ் சொல்லி கொடுத்தாரு, எனக்கு டான்ஸ் மறந்து போயிடும் அப்படின்னு. நம்ம மறுநாள் காலம்புரை சாத்தனூரில் அங்கே ஷூட்டிங்கு எடுத்தாகணும்.
ஆமாம் சார், சொல்லுவாங்க கரெக்ட்.
அவர் தேவர் தான் தெரியுமா ஷெட்யூல் கரெக்டாக பண்ணணும்.
பங்க்சுவாலிட்டி. ஆமாம்.
என்ன பண்ணுறதுன்னு ஒன்று என்கிட்ட ஒரு அசிஸ்டன்ட் பையன் இருக்கான், அந்த பையனை ஆட சொல்லுவோம்.
ஆ ஆ
குட்டி பத்மினியை ஃபீமேல் கேரக்டருக்கு ஆட சொல்லுவோம்.
ஆ
பிஜிஎம்முக்கு இவங்க ரியாக்ஷன் எடுத்து இவங்க ரியாக்ஷன்.
போட்டு எல்லாம் ஆட்டம். ஆ
மாணவன் படத்தில் பண்ணால் கமலஹாசன் அந்த பாட்டு ஒன்றுக்கு தான் ஆடியிருப்பார்.
ஆ ஓ சூப்பர்.
ஆமாம்,
உங்களை ஆட்டி வச்சார்.
அப்படி அப்படி இருக்குது சினிமானுடைய எக்ஸ்பீரியன்ஸு, நம்ம எக்ஸ்பீரியன்ஸு.
உங்களை அப்படியே சரி சரி சார். அப்புறம் நீங்கள் சார் நிறைய ட்ராமாஸ்லாம் வந்து யூஎஸ்லாம் போயிருக்கீங்க, நிறைய ட்ராமா நாங்கள் போட்டிருக்கலாம் சார்.
போட்டிருக்கு.
என்ன ஊர் சார்?
இது எல்லா ஊருக்கும் போயிருக்கேன். சைனா போனதில்லை, ரஷ்யா போனதில்லை.
வேறு நியூயார்க்கு, நியூ ஜெர்சி, கலிஃபோர்னியா ஃபுல்லாக.
அமெரிக்கான்னா எல்லாம் இதெல்லாம் உள்ளே இருக்கிறது தானே.
அங்கே எப்படி சார் ரியாக்ஷன், ஜனங்க ரியாக்ஷன்?
இல்லை சார், நம்ம ஆளுங்க தான் சார் இருக்காங்க.
ஆ,
ரியாக்ஷன் அதே மாதிரி, இன்ஃபேக்ட் சிஸ்டமே இன்னும் பெட்டராக இருக்கும். ஏன்னா எங்கேயாவது பலவிதமான நாடகங்கள் பார்க்குறாங்க. அதனால உங்களுக்கு வெரி அங்கே ஒரு வந்து நல்லா இருந்தால் ரசிப்பாங்க, அவ்வளோதான்.
அங்கே பொழுதுபோக்கு ஒன்றும் கிடையாது.
அதுவும் சும்மா எல்லாத்தையும் ரசிப்பாங்கன்னு சொல்ல முடியாது.
ஆ
நல்ல நாடகங்களை ரசிப்பாங்க. ஆனால் அவங்க இங்கேருந்து அழைச்சின்னு போகிறதே நல்ல நாடகங்களாக பார்த்து தான் அழைச்சி அப்படி தான் அழைச்சின்னு போவாங்க.
ஆமாம், நல்லா இப்போ செலக்ட் பண்ணி அவ்வளோ தூரம் இது பண்ணி. எனக்கு எலெக்ஷன் வந்து ஈஸ்டர்ன் கலிஃபோர்னியா மாமா பையன், அவன் சொன்னால் காத்தார் சார் போட்டு நாங்கள் போயிருந்தோம்.
ம்,
என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்தார், ஹிந்திக்காரர் வந்து. அவரை பார்த்துட்டு வந்து நான் சொன்ன எக்ஸ்பெரிமெண்ட் சொன்னேன், தமிழில் பேசுகிறது சொன்னேன் இங்கிலீஷில் அவர்கிட்ட. அவர் பார்த்துட்டு, சார் நான் எவ்வளோ ஹிந்தி நம்ம பார்த்துருக்கேன், இந்த மாதிரி ஒரு சென்ஸ் ஆஃப் ஹியூமரை பார்த்ததே இல்லை.
ஆமாம், அது ஆனால் நாங்கள் வந்து ஃபுல்லாக எல்லாரையும் இங்கேருந்து அழைச்சின்னு போக முடியாது. அது ஒரு பெரிய கஷ்டம்.
ஆமாம் ஆமாம்
இங்கேருந்து போகிற டிரான்ஸ்போர்ட் சார்ஜஸ்ஸு, அப்புறம் அங்கே தங்குறதுக்கான வசதிகள், இதெல்லாம் ஹோட்டல்லாம் சாதாரணமான.
ஆமாம் ஆமாம். ஆ, ஐயோ அங்கெல்லாம் பயங்கரமாக இருக்குமே.
ஆமாம், அதனால முக்கியமான ஆர்டிஸ்ட்டுக்கு மேக்ஸிமம் எடுத்துன்னு போயிட்டு சில பேர் அங்கே நம்ம இங்கே நடித்தவங்க இல்லை இங்கே தமிழில் இப்போ வேறு வேறு குழுக்கள் நடித்தவங்கெல்லாம் அங்கே உத்தியோக நிமித்தம் அங்கே போய் செட்டில் ஆகிட்டாங்க இல்லையா, அவங்கள்ட்ட சொல்லி அவங்க வந்து கூட நடித்து பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாம் சார். இப்போ வந்து இப்போ 1960லேருந்து ட்ராமா உலகம் இருக்குது. அப்போ இருக்கிறதுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் என்ன சார் வித்தியாசம்? பட் இதில் வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்கு சார். இப்போ சவுண்டுலாம் வந்து பழைய மாதிரியே சில சபாவில் போனால் கடைசியில் கொஞ்சம் கேட்கறதே கிடையாது. நான் லண்டன் போயிருந்தேன், எங்கள் மச்சன் இருக்கான். அங்கெல்லாம் ட்ராமா இதில் வந்து லாஸ்ட் உள்ள கொஞ்சம் கூட அப்படியே பளிச்சுருக்கு, சவுண்ட் ஜம்மாக கேட்கும். நம்ம சபா சவுண்ட் இம்ப்ரூவ் ஆயிருக்கு சார்.
நமக்கு எப்போதுமே இந்த வெளிநாட்டு மோகங்கிறது ஜாஸ்தி உண்டு.
ஆ ஆமாம்.
இங்கே சின்ன குறை இருந்தால் கூட அதை பெருசு பண்ணுறதும், வெளியில் பெரிய குறை இருந்தாலும் வெளிநாட்டுகளில் அதை சின்னதாக கண்டுக்காமல் விடுறதும்.
ஆ ஆ தெரியாது.
நானும் யூஎஸில் நாடகங்கள்லாம் பார்த்துருக்கேன். இந்த பிரச்சனைகள், இந்த அவங்களும் தப்பு பண்ணுறது இதெல்லாம். ஆனால் என்ன, அவங்கெல்லாம் ப்ரொஃபஷனல்ஸ்.
பக்கா ரிஹர்சல் வச்சு அதே இடத்துல வச்சு திருப்பி திருப்பி அதையே பண்ணிக்கிறாங்க.
அதான் கரெக்ட் கரெக்டு,
ஒரே இடத்துல தான் நாடகம் போடுறாங்க.
ஒரே இடத்துல கரெக்டு. நம்ம அப்படி இல்லை,
ஆமாம், அப்படி இருக்கும்போது சவுண்ட் சிஸ்டம் வெறியாகுதுன்னா அது சில பேர் அதுக்கு தகுந்த மாதிரி குரல் ஏற்றத்தாழ்வுகள். இப்போ எங்கள் நாடகத்தில் பார்த்து எங்கள் யார் பேசினாலும் எங்கே வேணாலும் கேட்கும்.
அம்மா பர்ஃபெக்டாக இருக்கும். உங்களுதெல்லாம் வாய்ஸு
அதுக்கு தகுந்த மாதிரி வாய்ஸை அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். அது எல்லாருக்கும் முடியுமாங்கிறது முடியாது.
முடிய முடியாது. அது
அதுதான் அதுக்கு போய் இப்போ புறத்தியாரை குறை சொல்லி என்ன பிரயோஜனம் நம்ம.
இந்த மாடுலேஷன் வந்து உங்களுக்கு சாமான் இல்லை, உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். சில பேருக்கு வந்து இந்த லாஸ்ட் ரோ கேட்கறதே இல்லை. அவன் கிட்ட வந்து
ஆனால் இப்போ வந்து கேட்கலேங்கிறதுக்கு பாதி விவகாரம் என்ன பண்ணுவாங்கன்னா, பாதி நேரம் உட்கார்ந்து செல்லை வச்சுட்டு இருக்காங்க. நாடகத்துக்கு வந்து செல்லை பார்க்குறதுக்கு ஆசை உண்டு. அவங்க பார்த்து எல்லாரும் சிரிச்சா என்ன சொன்னா என்ன சொன்னான்னு பக்கத்தில் இருக்கிற ஆளை கேட்குறது.
இந்த செல்லு மகா பிரச்சனை.
பக்கத்தில் இருக்கிற ஆள் இவனுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்குள்ளே 4 டைலாக் மேலே போயிடும்.
நாலு போயிடும், நாலு போயிடும் வந்து
ஆமாம், அதனால் நான் இப்போ சொல்வேன், நீங்கள் எல்லோரும் அனௌன்ஸ் பண்ணுற மாதிரி நான் பண்ணுறதில்ல. நான் சொல்கிறேன், தயவுசெய்து நாடகங்களில் சொல்லுவேன், உங்கள் செல்லை ஆஃப் பண்ணாதீங்க, ஆன்லேயே வைங்க.
செல்லா போயிடுங்க.
முக்கியமான கால் வந்தால் எடுத்து, ஆமாம் ஆஃப் பண்ணாதுன்னு தான் நான் சொல்லுவேன்.
ஓ, ஆஃப் பண்ணான்னு சொல்லுவாங்களே, அதான் கேட்டுக்கோ.
முக்கியமான கால் வந்தால் எடுத்து பேசுங்க. ஆனால் அந்த பேசுகிறதோடு நிறுத்திட்டு பாக்கெட்டில் போட்டுருங்க. மற்றபடி உட்காந்துன்னு நோண்டி இருக்காங்க, நாடகத்தை பாருங்கள்.
ஓ சூப்பர் சூப்பர். எல்லாரும் சொல்லுவாரு கச்சேரிலாம் ப்ளீஸ் சுவிட்ச் ஆஃப் your cellphone அப்படின்னு தான் கேள்விப்பட்டிருக்கேன். இதே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது வந்து. இந்த கிராமத்தில் போட்டு கிராம அனுபவம் இருக்கா? படு சின்ன
இன்னும் நல்லா ரசிப்பாங்க சார். நாங்கள் வந்து கோயில்பட்டி, சிவகாசி, இங்கெல்லாம் இந்த பத்ரகாளியம்மன் கோயில் திருவிழான்னு போவோம்.
ஆ இப்போ அங்கெல்லாம் எப்படி சார் உங்களுக்குப்பா?
ராத்திரி 10 மணிக்கு மேலே தான் நாடகங்கள் ஆரம்பிக்கும்.
ஆ
ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா எல்லாம் கீழே தரையில் தான் உட்காந்துருப்பாங்க. கடை கடையெல்லாம் போயிட்டாமா ஃபுல்லாக கிட்டத்தட்ட 4000 5000 ஜனங்கள் உட்காந்துருப்பாங்க.
ஆ ஓ கூட்டம் பயங்கரமாக இருக்கும். 1500 1000 ரூபாமா திருவிழா.
1500 சார், 3000 4000 பேர் உட்காந்துருப்பாங்க.
ஆ பாப்பா
தெரிஞ்ச வரைக்கும் அப்புறம் ஜனத்தரையில் தான் உட்காந்துருக்கோம். 10 மணி அவங்களுக்கு நான் 10 மணி ஆரம்பித்து 12:30 மணிக்கு ட்ராமா, 1 மணிக்கு ட்ராமா முடிச்சுட்டா வருத்தப்படுவாங்க அவங்களுக்கு.
ஐயோ இன்னும் போகல.
ஆமாம், ஆனால் நமக்கு அப்படி பழக்கம் இல்லையே அங்கே.
இல்லை அவன் கூத்தெல்லாம் பார்த்து பழக்கம் அந்த காலத்தில், பழைய காலத்தில் கூத்தெல்லாம் பார்த்து பழக்கம்.
அங்கே இதெல்லாம் ஆமாம், அது விடிய விடிய நடக்கும்பாங்களேன்ட்டு.
ஆனால் ரொம்ப லைக் பண்ணுவாங்க சார் அவெல்லாம் வந்து ஆத்மார்த்தமாக வந்து.
ஆமாம் ஆமாம், எல்லோரும் நல்லா லைக் பண்ணுவாங்க சார். மனுஷன் எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி தான் சார். வேறுபாடுகள் அவங்க வாழற சூழ்நிலையை பொறுத்து இருக்கு, அவ்வளோதான்.
அது கரெக்டாக சொல்லுங்கள், சத்தியமான வார்த்தை. அதான் சார் இது வந்து இன்னொன்று கேட்கல வந்து ஒரு ட்ராமா உலகத்துக்கு நிறைய பேர் ஆக்ட் பண்ண வராங்க. உங்களுக்கு உங்களுடைய அட்வைஸ் என்ன சார்?
நல்லா நடிக்குவாங்க. நான் ஆனால் நாடகத்தில் நடிக்கிறதுல வருமானம் கிடையாது.
ஆ ஆமாம், குறைச்சி வாங்க,
நாடகத்தில் அது முதல்ல எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், நாடகத்தின் மூலமாக சம்பாதிக்கவே முடியாது.
முடியவே முடியாது.
நான் அதனால தான் நான் நாடகத்தில் யாராவது நடிக்க வந்தீங்கன்னா, ஏதாவது வேலையில் இருக்கியா, வேலையில் இருந்தேன்னா வா, அப்படி இல்லையா வேலையை தேடிட்டு வா.
ஆ வராது, இல்லை வராது. ஓ சூப்பர்.
ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து நாடகத்தில் நடிக்கணும்னு வீட்டில் சொல்லிட்டு வீட்டிலேருந்து 50 100 வாங்கிட்டு வந்து இங்கே செலவழிச்சுட்டு அவங்க வீட்டு முன்ன திட்டது இல்லாமல் அவங்க என்னையும் திட்டி என்னத்துக்கு.
<laughs>
அதனால வேலையில் இருந்தவங்களை தான் நாங்கள் சேர்த்துக்கிறது வழக்கம்.
ஓ நல்ல இது வந்து ட்ராமாவில் வந்து நான்
ட்ராமாவில் இப்போ தான் வந்து கன்வேயன்ஸுன்னு பேரில் 100 200 ரூபா கொடுத்துட்டுருக்கோம்.
அப்போல்லாம் கிடையாது சார். அப்போல்லாம்
அப்போல்லாம் 5 10.
ஆ
அதுவும் எதனாலன்னா, மாதத்தில் 30 நாள் ராத்திரி 10 மணிக்கு வீட்டுக்கு போனால் வீட்டில் பொண்டாட்டி திட்டுவாளுங்கிறதுக்காக 10 ரூபா இல்லை 15 ரூபா ஒரு ஆளுக்கு இருக்கிறத கொடுத்தோன்னா, அப்போ வந்து ஒரு 2 கிலோ கத்திரிக்காய், 1 கிலோ 4 முருங்கைக்காய் வாங்கிட்டு போகலாமே 10 ரூபாய்க்கு.
கத்திரிக்காய் சக்கரை சக்கரை.
அதனால் ஏதோ கறியாக வேணும்னா ஒரு அவங்க வீட்டில் இருக்கவங்களுக்கு ஒரு திருப்தி அப்படிங்கிறதுக்காக.
இப்போ ட்ராமாவுக்கு என்ன சார் அப்போ வித்தியாசம் ஒன்றும் இல்லையா சார்? அப்போ இருந்த மாதிரி தான் ட்ராமா இருக்கும். அப்போது எப்படி?
ட்ராமாலாம் அதை விட பெட்டராக வந்திருக்கு. ஏன்னா நல்ல கருத்துக்களை மற்ற சினிமாவில் பயப்படுற கருத்துக்களை எல்லாம் நாடகத்தை சொல்ல முடிகிறது, வாழ்க்கையில் நேரடியாக சொல்ல முடிகிறது.
ஓ, தைரியமாக போர்டில் சொல்லலாம், பப்ளிக் பார்த்து டைரெக்டாக.
ஆனால் என்ன, நான் சின்ன பையனாக காலேஜில் ஸ்கூலில் படிச்சுன்ற போது எங்கள் அப்பா அம்மா என்னை எல்லா கச்சேரிக்கு, டான்ஸுக்கு, ட்ராமாக்கெல்லாம் அழைச்சின்னு போயிட்டு இருந்தாங்க.
ஆ,
இப்போ இருக்கிற இளைய தலைமுறைகள் அவங்க குழந்தைகளை வெளியில் அழைச்சின்னு வர்றதுக்கு ரொம்ப சங்கடப்படுறாங்க. குழந்தைகளும் கையில் செல்ஃபோனை வச்சுருக்காங்களே வெளியில் வர்றதுக்கு இஷ்டப்பட மாட்டேங்கிறாங்க.
லைக் பண்ண மாட்டேங்கிறாங்க.
அவங்கள ஃபோர்ஸ் பண்ணி அழைச்சின்னு வந்து நானும் எல்லா இடத்துலையும் சொல்லுவேன், ஒரு நாடகத்தை பார்க்க வச்சுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு தானாக இன்ட்ரெஸ்ட் வந்துடும்.
அவன் சார் இன்ட்ரெஸ்ட் வந்துடும்.
அதுக்கு பெற்றவங்க தான் முயற்சி எடுத்துக்கணும்.
அது பசங்கள்லாம் போகிற பசங்க சார், நீங்கள் சொன்ன மாதிரி செல்ஃபோனு கையுமா 24 மணி நேரம் செல்ஃபோன் கையுமா இருக்கா?
அது நான் யார் தப்பு, பெற்றவங்க தப்பு. அவன் தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு அவனுக்கு முதல்ல செல்ஃபோனை கையில் கொடுத்துட்டு 3 வயசு 4 வயசு குழந்தை அழுதுன்னா அது கையில் செல்ஃபோனை கொடுத்துட்றாங்க சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ ஆமாம் சார். ஆ ஆ.
அப்படி இருக்கும்போது 6 அது 5 வயசுக்கு உட்காந்துட்டு கேம்ஸ் விளையாட ஆரம்பிச்சிடுறது. அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு கேம்ஸ் எடுத்துட்டு
இப்போது அப்போ இல்லை சார், அப்போ எந்த காலத்துலலாம் ஜென்ரலாக லேடிஸ் வேலைக்கு போக மாட்டாங்க. இப்போ என்ன, இப்போ உடம்பு இப்போ குடும்ப சூழ்நிலைக்காக வேலைக்கு 2 பேரும் போகிறாங்க. இப்போ குழந்தைங்களுக்கு
அப்பவும் வேலைக்கு போக மாட்டான்னு சொல்லுவாங்க. வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க எல்லாரும். 90% வேலைக்கு போகிறது இல்லை, இப்போ 90% வேலைக்கு போகிறாங்க, அவ்வளோதான்.
போகிறாங்க. அவன் என்ன பண்ணுறான், குழந்தை அழுதா செல்போன் கையில் கொடுத்துட்றான். பெண்கள் தெரிஞ்சு அது வச்சுட்டு பார்த்துட்டு அப்படியே வளர்ந்து வளர்ந்து பெரிய பையனாலே அதே பழக்கம்.
இது அப்போவும் அந்த காலத்தில் வீட்டில் குழந்தைகள் இருந்தது, குழந்தைகள் அதைத்தான் செய்தது. அதை வேறு விதமாக சமாளிச்சுருந்தாங்க. தொட்டிலில் போட்டு ஆட்டுறது, தொழிலில் போட்டு ஆட்டுறது, இல்லை வேறு ஏதாவது விளையாட்டு காட்டுறது, இது பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆ,
இப்போ தங்களுக்கு கஷ்டம் வரக்கூடாதுன்னு தள்ளி விட்டுணும்னு பார்த்தா அதுக்கப்புறம் அப்படித்தான் இருக்கும்.
அதே கொண்டதில்லை. இன்னொரு கொஞ்சம் மனசுக்கு வருத்தப்பட்ட விஷயம் வந்து, மெட்ராஸ்லேயே பார்த்துக்கலாம், வெளியூர்லேயே ஓல்டேஜ் ஹோம் ரொம்ப ஜாஸ்தியாக போயிடுது. ஓல்டேஜ் ஹோம் அது என்ன சார் உங்களுக்கு வந்து?
நான் எங்கள் நாடகத்துலேயே சொல்லிட்டோம் சார், நீங்கள் யார் பக்கம்னு.
ஆ
பையன் படிக்கும்போது நீ என்ன படித்து அமெரிக்கா போகணும் அமெரிக்கா போகணும்னு சொல்லி உசுப்பேத்தி விடுறதே அப்பா அம்மா.
ஆ பாவம். ஆமாம்,
அவன் அங்கே போய் போனான்னா அந்த வெஸ்டர்ன் கல்ச்சர் போனான்னா அங்கே திரும்பி வரமாட்டான்.
வரமாட்டான். ஆ
அதுக்கப்புறம் வரலையே வரலையா நீ வருத்தப்படுறது என்ன? ஆரம்பித்து வச்சது நீ.
ஆ,
அதுக்கப்புறம் ஓல்டேஜ் ஹோம் இருக்கிறது இன்ஃபேக்ட் நல்லதுங்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்களோட தயவு இல்லாமல் இண்டிபெண்ட்டாக இவங்களால் வாழ முடியுங்கிற மாதிரி ஒரு துணிச்சல் வர்றதுக்கு நல்லதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
சேஃப்டி இல்லை இருந்தால் கூட சார், இப்போ ஆற்றுல இருந்தால் 4 பேர் வருவா, பாவம் இது பண்ணுவா. ஒரு வீட்டில் ஒரு ஓல்டேஜ் ஹோம்னா ஒரு ஐயோ நம்ம பையன் எங்கேயோ இருக்கான்.
நீங்கள் ஏதாவது ஓல்டேஜ் ஹோம் போய் பார்த்துருக்கீங்களோ அப்படின்னா நீங்கள் சொல்கிறது தப்பு.
நான் பார்த்துருக்கேனே.
இங்கே வீட்டில் வரவங்களோட அங்கே ஃப்ரெண்ட்ஷிப்பு, அங்கே பேச்சு துணை, அங்கே வந்து ஒரு இன்ஃபேக்ட் உயிரோட்டமான ஒரு சூழ்நிலை அங்கே இன்னும் ஜாஸ்தியாக இருக்குது.
ஆ, ஒரு மனசு ஆறுதல். ஓ, நம்ம வீடு தான் லோன்லேயே இருக்கணும்.
தனியாக வீட்டில் இருந்தாங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் 2 பேர் மட்டும்தான் இருப்பாங்க.
ஆ
இங்கே இருந்தால் ஓல்டேஜ் ஹோம் போகாமல் வேறு யாரும் சொல்லு. எப்போவாவது எல்லா ரிலேஷன்ஸும் எப்போதும் வந்துன்னு இருக்க போகிறதில்லை.
கரெக்ட்.
ஏதாவது விசேஷம் ஏதாவதுன்னா அப்போ தானே வர போகிறாங்க.
அது ஒரு கரெக்டு. நான் எங்கள் ரிலேஷன் வந்து இப்போ கோயம்புத்தூரில் பெரிய வீடு இருந்தது, அதை விற்றுட்டு இப்போ ஓல்டேஜ் போனால் ஹாப்பியாக இருக்கும்பா. இந்த கேஸ் வாங்குற பிரச்சனை இல்லை, காய்கறி கட் பண்ணுற இது இல்லை, சமையல் பண்ணுற இது இல்லை, வேலை வேலை டான் டான் வந்துடுது. போது போறியா வெளியில் கூட அனுப்புகிறான். இது மாதிரி அது ஒரு நல்ல பாயிண்ட் சொன்னது.
அதே சொல்கிறேன், 5-6 பேராக சேர்ந்து வெளியில் வாசலில் போயிட்டு வராங்க, டூர் போகிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க.
ஆ ஓ நல்ல இது.
அதனால் இருக்குது. ஸோ அப்புறம் வேறு
அதான் சார், இப்போ வந்து உங்களோட வந்து பேசுகிறது வந்து அருமையான கருத்துக்கள் வந்து ஒரு இவா எப்படி
அருமையான கருத்துக்கள் இல்லை, நல்ல விஷயங்கள். இப்போ உங்களுக்கு என்ன வயசாகுது?
எனக்கு 77 ஆகுது.
எனக்கு 86 வயசாகுது.
ஆமாம்,
இன்னமும் நான் அது மாதிரி உங்களோட பேசி தெளிவாக இருக்கேன்னா அதுக்கு காரணம் என்னுடைய மேடை நாடக அனுபவங்கள் தான்.
அனுபவங்கள், அது நல்ல ஒரு இது ஒரு நல்ல பழக்க வழக்கங்கள், நல்ல மனுஷனோட இது. நான் உங்களை பார்த்துருக்கேன். நீங்கள் இந்த அளவுக்கு உற்சாகப்படுறதுக்கு காரணம் மியூசிக். இந்த மியூசிக் கேட்குற பார்த்தீங்களா, மைண்டு காமாயிடுது, நல்லா இதாகிடுது. நான் வந்து 1972 ஜாயின் பண்ணேன் பேங்க்கில். அப்போ பேங்க்கு போகும்போது மியூசிக் கிளம்பியில் சாயங்காலம் வச்சு ஒரு குரலை ஒன்று அப்படியே வசீகரித்து இறங்கிட்டேன். எம்எஸ் பாடியிருந்தாங்க. அப்புறம் தான் இன்ட்ரெஸ்ட் மியூசிக்கில் எனக்கு 72 தான் மியூசிக்கில் இன்ட்ரெஸ்ட் வந்து எனக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய இளைஞர்கள் நல்லா பாடுறாங்க, ரொம்ப நல்லா பாடுறாங்க.
சூப்பராக பாடுறாங்க.
கர்நாடிக் மியூசிக்கு ரொம்ப அருமையாக பாடுறாங்க. இப்போ அதை பேஸ் பண்ணி நாங்கள் வந்து sashikiran அவர்கள் ஒரு நாடகம் போட்டோங்க.
ஆ
அதாவது சங்கீத மாமேதைகளுக்கு மீண்டும் ஒரு மேடை அப்படின்னுட்டு இங்கேருந்து நல்ல இளைஞர்கள், சின்ன குழந்தைகளை 10-12 வயசு ஒரு 10-12 பேரை அழைச்சிட்டு ஸ்பெஷலாக பர்மிஷன் வாங்கி அவங்கள உயிரோட மேல் லோகத்துக்கு அழைச்சின்னு போய் அங்கே இருக்கிற ஜாம்பவான்கள் Semmangudi, Ariyakudi, MS, MLV, DK Pattamma, Madurai Maniyar, Oothukadu, அப்புறம் சங்கீத மும்மூர்த்திகள், இவங்க எல்லாரையும் சந்திக்க வச்சு பேச வச்சு அவங்கள திருப்பி அழைச்சின்னு வரா மாதிரி.
ஓ ஆ அப்பா அப்பா Madurai Madurai மணியர் அப்பா அற்புதமாக இருக்க.
ஆமாம், அதுக்கு அப்போ என்னென்னா அந்த சங்கீதத்தில் அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ இவ வந்து எங்களோட இங்கே பாடினா சரி, நாங்கள் இப்போ எங்களுக்கு என்ன ஆசைன்னா நாங்கள் போய் இப்போ பூலோகத்தில் அவங்களோட பாடணும்னு ஆசை அப்படின்னு சொல்கிற மாதிரி முடித்தோம்.
அப்பா அப்பா பெரிய சூப்பராக இருக்க.
அதனால் நிறைய அதை ஃபுல்லாக ஃபுல் மியூசிக்கில் வச்சு தான் பண்ணியிருந்தாங்க.
ஆ
நான் ரிலீஃப் கேரக்டர் நாங்கள் எப்படி பண்ணோமே வெளியே அது பண்ண ரொம்ப அருமையான ஒரு வந்து அன்றைக்கி போட்டாச்சு. இங்கே உறுதப்படுற இப்போ ரெண்டாவது 2-3 தடவை போடுவார்னு நினைக்கிறேன். அவர் போட்டேன்னா நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ஓ கண்டிப்பாக வந்து இத்தனை நாள் வந்து இத்தனை நிமிஷம் உங்களோட அனுபவங்கள், ட்ராமா அனுபவங்கள், சினிமா அனுபவங்கள், இந்த சொந்த அனுபவங்கள் எல்லாம் சொன்னங்க வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வந்து நீங்கள் ரொம்ப உங்களுக்கு எத்தனை நிறைய வேலை, டப்பிங் ஆர்டிஸ்ட் நீங்கள், டிவி ஆர்டிஸ்ட்டு, ட்ராமா ஆர்டிஸ்ட்டு, பல இது ஜோலிகள் இருந்தால் கூட எனக்கு டைம் ஒதுக்கி இவ்வளோ அன்போடு பேசுனதுக்கு இந்த மனமார்ந்த நன்றி.
இல்லை ஸ்ரீதரன், நீங்கள் வந்து பண்ணுற சோஷியல் சர்வீஸுக்கு என்னுடைய இப்போ நான் பண்ணது பெரிய விஷயம் இல்லை. நீங்கள் அவ்வளோ ஹெல்ப் பண்ணுறீங்க, அவ்வளோ பேருக்கு உதவி பண்ணுறீங்க. உங்களுக்கு உதவி ஒரு சின்ன உதவி என்னால் பண்ண முடிஞ்சதுங்கிறது ஆண்டவன் எனக்கு கொடுத்த ஒரு சந்தர்ப்பமாக நினச்சிக்கிறேன். நன்றி, வணக்கம், சந்தோஷம்.
நன்றி, வணக்கம். ரொம்ப சந்தோஷம். வணக்கம்.
இத்தனை நேரம் திரு காத்தாடி ராமமூர்த்தி சார் அவர்கள் வந்து அவருக்கு பல வேலைகள் இருந்தாலும் அவர் டப்பிங் ஆர்டிஸ்ட்டு, நாடக கலைஞர், சினிமா ஆர்டிஸ்ட்டு, பல வேலைகள் இருந்தாலும் எனக்காக SG Sridharan YouTube சேனலுக்காக வந்து பிரத்யேகமாக இந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. வந்து இது மூலம் வந்து உங்களுக்கு வந்து அவருடைய நாடக வாழ்க்கை, சினிமா வாழ்க்கை, அவர் ஸ்கூல் வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக சொன்னார். வந்து அவருக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றி.